கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் பதினாறாம் பதினேழாம் வசனம். ஒருவனும் என்னோடு கூட இருக்கவில்லை, எல்லாரும் என்னை கைவிட்டார்கள், கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னை பலப்படுத்தினார். தேவஜனமே, இன்றைக்கும் ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிறதை குறித்து தான் நாம் பார்க்க போகிறோம். இதே பவுல் பிலிப்பியருக்கு எழுதும் போது எழுதுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று. எப்படிப்பட்ட நேரத்தில் அவர் சொல்லுகிறார் தெரியுமா? இன்றைக்கு நாம் வாசித்த வசனத்தை கவனிப்பீர்கள் என்றால், ஒருவரும் அவர் கூட நிற்காத போது, எல்லாரும் அவரை கைவிட்ட அந்த சூழ்நிலையில் கர்த்தர் அவரோடு கூட இருந்து அவரை பலப்படுத்தினாராம். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் கூட அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்திருக்கலாம். நீங்கள் யாரை நம்பி இருந்தீர்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு துணையாய் இருப்பார்கள் என்று அதிகமாய் நம்பினீர்களோ, இன்றைக்கு அவர்கள் உங்கள் அருகில் இல்லாமல் இருக்கலாம். எனக்காக இவர்கள் என்ன ஆனாலும் இருப்பார்கள் என்று நம்பினவர்கள் இன்றைக்கு காணாமற் போயிருக்கலாம். இப்பொழுது உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொல்லும் போது எந்த பக்கம் திரும்பினாலும் உதவிக்கு ஆள் இல்லை என்பது கூட பரவாயில்லை, ஆனால் எனக்காக துணை நிற்க கூட ஒருவரும் இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உனக்கு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். அது என்ன தெரியுமா? ஒருவேளை எல்லாரும் உங்களை கைவிட்ட நிலை இன்றைக்கு நீங்கள் இருக்கலாம். யாரும் என் கூட இருக்கவில்லையே, மற்றவர்களுக்கு பிரச்சனை என்று சொன்ன போது நான் துணையாக நின்றேனே, ஆனால் இன்றைக்கு எனக்கு ஒரு பிரச்சனை என்று சொல்லும் போது அவர்கள் பேசுவதற்கு கூட யோசிக்கிறார்களே என்று தனித்து விடப்பட்ட நிலைமையில் இருக்கிறீர்களோ? இன்றைக்கும் ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். இன்றைக்கு அந்த பலன் பவுலுக்கு தேவைப்பட்டது. ஆகவே தான் அவர் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஒருவேளை எனக்கு உதவுவார்கள் என்று சொன்னவர்கள் என்னோடு கூட இல்லைதான், ஆனால் எதற்காக நான் அழைக்கப்பட்டேனோ அதை அதை முடிக்கும் வரை நிச்சயமாய் அவர் என்னோடு கூட இருப்பார் என்று அதிகமாய் அவர் அறிக்கை செய்கிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் ஒரு உங்களை சுற்றி இருக்கிற எல்லாரும் உங்களை கைவிட்டு இருக்கலாம், ஆனால் கர்த்தரோ உங்களுக்கு துணையாய் இருக்கிறார். அவர் உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். ஏன் தெரியுமா? நீங்கள் அநேகரை பலப்படுத்தும்படியாய், நீங்கள் அநேகரை தட்டி எழுப்பும்படியாய், நீங்கள் அநேகருக்கு ஆறுதலாய் இருக்கும்படியாய் இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை பலப்படுத்த விரும்புகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, யாரும் இல்லை என்ற சூழ்நிலை அநேக நேரத்தில் நமக்கு வேதனையை அளித்தாலும் நம் கூட இருப்பவர் எவ்வளவு பெரியவர், அவர் நம்மேல் எவ்வளவு அன்பாய் இருக்கிறார் என்பதை அநேக நேரத்தில் தனிமையின் சூழ்நிலை தான் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. தனிமையின் சூழ்நிலை தான் ஆண்டவருடைய அன்பை அதிகம் உணர செய்கிறது. தனிமையின் சூழ்நிலை தான் ஆண்டவர் எவ்வளவு நம்மை நேசிக்கிறார் என்பதை புரிந்து கொள்வதற்கு உதவியாயிருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் தனிமையில் இருக்கலாம், எல்லாரும் கைவிட்ட நிலையில் இருக்கலாம். ஆனால் உங்களோடு கூட ஒருவர் இருக்கிறார், எல்லாவற்றையும் செய்யக்கூடிய ஒருவர் இருக்கிறார். அவர் இன்றைக்கு உங்கள் அருகில் இருந்து உங்களுடைய தோளை பிடித்து அவர் சொல்லுகிறார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நான் உனக்கு துணையாய் நிற்கிறேன். இந்த உலகத்தில் ஆயிரக்கணக்கான ஜனங்கள் உனக்கு துணையாய் இருப்பதை விட இந்த உலகத்தையே உருவாக்கின நான் உனக்கு துணையாய் இருப்பதினால் எல்லாவற்றையும் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். அவர் உங்களோடு கூட இருக்கிறதினால் எல்லாவற்றையும் செய்ய உங்களுக்கு பலன் உண்டு. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.